சிலையே இல்லாத கோவில், வருடத்தில் 3 நாட்கள் இரத்தமாக மாறும் நதி, இந்தியாவின் மிக மர்மமான சக்தி பீடம் மற்றும் ஒரு கோவிலின் சக்தி பற்றி நமது பிரதமர் சொன்னது உங்களுக்கு தெரியுமா? அதுதான் அஸ்ஸாம் மாநிலம் கவுகாத்தி நகரின் மேற்கு பகுதியில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் 800 அடி உயரத்தில் நீலாச்சல் மலையில் பிரம்மபுத்திரா நதியின் கரையில் கம்பீரமாக வீற்றிருக்கும் காமாக்யா தேவி கோவில். சதிதேவியின் இறந்த உடலை தேவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க விஷ்ணு பகவான் தனது சுதர்சன சக்கரத்தை ஏவி சதியின் உடலை 51 துண்டுகளாக வெட்டினார். இந்த உடல் பாகங்கள் விழுந்த இடங்கள் புனிதமான சக்தி பீடங்கள் ஆயின. இதில் யோனி நீலாச்சல் மலையில் விழுந்து யோனி பீடம் என்று ஆயிற்று. பெண்மையின் படைப்பு சக்தியின் மையமான இந்த உறுப்பு விழுந்த இடமே காமாக்யா கோவிலின் கருவறையாக உள்ளது. 51 சக்தி பீடங்களில் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுவதற்கு இதுவே முக்கிய காரணமாகும். காமதேவன் இங்கு வந்து தேவியை வழிபட்டு தனது உருவத்தை திரும்பப் பெற்றான் என்றொரு சுவாரஸ்யமான புராண கதை உள்ளது. காமதேவன் தேவிக்கு நன்றி செலுத்தும் விதமாக விஸ்வகர்மாவின் உதவியுடன் இங்கு ஒரு கோவிலை கட்டினான் என்றும் அக்கோவிலே காமாக்யா என்றும் நம்பப்படுகிறது. காமாக்யா என்றால் காமனால் வழிபடப்பட்டவள் அல்லது காமத்தை வழங்குபவள் என்ற அர்த்தம். நரகாசுரன் காமாக்யா தேவி மீது மையல் கொண்டு அவளை மணக்க விரும்பினான். தேவி அவனிடம் ஒரு கடினமான நிபந்தனையை விதித்தாள். நீலாச்சல் மலையின் அடிவாரத்திலிருந்து கோவில் உச்சி வரை ஒரே இரவில் கற்களால் ஆன படிக்கட்டுகளை கட்டினால் திருமணம் செய்து கொள்வேன் என்று கூறினாள். ஆனால் ஒரு மாய சேவல் கூவியதை கேட்ட நரகாசுரன் விடிந்துவிட்டதாக எண்ணி தான் தோல்வியுற்றதாக கருதி பணியை பாதியில் கைவிட்டான். நரகாசுரன் கட்டிய படிக்கட்டுகள் இன்றும் மேக்கேல் உஜுவாபாத் என்று அழைக்கப்படுகின்றன. காமாக்யா கோவில் வளாகம் தாந்திரீகத்தின் 10 மகா வித்தியைகளுக்கும் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. காளி, தாரா, திரிபுர சுந்தரி என்ற காமாக்யா தேவி, புவனேஸ்வரி, பைரவி, சின்னமஸ்தா, தூமாவதி, பகளாமுகி, மாதங்கி மற்றும் கமலா ஆகிய 10 தேவியர்களுக்கும் இங்கு சன்னதிகள் உள்ளன. எனவே இக்கோவில் தாந்திரீக வழிபாட்டின் இதயமாகவும் கருதப்படும். இன்னொரு விசேஷம் என்னவென்றால், மற்ற கோவில்களைப் போல இங்கு அம்மனுக்கு சிலையோ உருவமோ கிடையாது. கருவறையில தரைமட்டத்துக்கு கீழே பாறையில இயற்கையா அமைஞ்ச யோனி வடிவத்துல தான் அன்னை காட்சி தராங்க. அதாவது பெண்மையின் ஆக்கப்பூர்வமான ஆற்றலை, அதாவது கருவுறுதல் மற்றும் படைப்பின் மூலத்தை போற்றும் விதமாக இங்கு தேவி உருவமற்ற நிலையில் யோனி வடிவத்தில் வழிபடப்படுகிறாள். அந்த பாறை இடுக்குல இருந்து எப்போதுமே ஒரு புனித நீர் ஊற்று வந்துகிட்டே இருக்கிறதுதான் மெய்சிலிர்க்க வைக்கிற அதிசயம்.